மகாபாரதப் போர் ஆரம்பிப்பதற்கு முன் பாண்டவர்களுக்காக கௌரவர்களிடம் தூதுவராக அஸ்தினாபுரம் சென்றார் கிருஷ்ணர். கிருஷ்ணர் வருவது தெரிந்ததும் கௌரவர்களின் தலைவன் துரியோதனன் மிகவும் ஆணவத்துடன் தன் பிரமாண்டமான அரண்மனையில் கிருஷ்ணரை தங்க வைக்க மிக பெரிய அறையை ஏற்பாடு செய்திருந்தான். அத்துடன் பல வகை உணவுகளுடன் தடபுடலான விருந்தும் தயார் செய்து வைத்திருந்தான். பீஷ்மரும் கிருஷ்ணரை அங்கு வந்து தங்கும்படி அழைத்தார். ஆனால் ஸ்ரீ கிருஷ்ணரோ துரியோதனனின் அரண்மனையையும் விருந்து உபசாரத்தையும் அறவே மறுத்தார். அதற்கு பதிலாக ஸ்ரீ கிருஷ்ணர் அரண்மனையில் தங்காமல் தனது தீவிர பக்தரான விதுரரின் குடிசைக்குச் சென்று தங்கினார். விதுரரின் மனைவியார் அன்புடன் தயார் செய்து அளித்த மோரை மட்டுமே அருந்தி பசியாறினார். இதைக் கண்ட உத்தவர் ஒருமுறை அவரிடம் ஒரு சந்தேகம் கேட்டார். கண்ணா, துவாரகையின் மன்னரான நீங்கள் அரண்மனையில் தங்காமல் விதுரரின் குடிசையை ஏன் மனமுவந்து ஏற்றுக்கொண்டீர்கள்? அதற்கு கிருஷ்ணர் அளித்த பதில், என் மனதிற்கு நெருக்கமான உத்தவரே, தடபுடலான விருந்து, தங்குவதற்கு பிரமாண்டமான அறை இருந்தும் விதுரரின் குடிசையில் இருந்த ஒன்று துரியோதனனின் அரண்மனையில் இல்லையே. விதுரரின் குடிசையில் இருந்ததும் துரியோதனனின் அரண்மனையில் இல்லாததும் பக்திதான். துரியோதனன் எனக்காக நிறைய ஏற்பாடுகளை செய்திருந்தாலும் பார், நான் உனக்காக என்னவெல்லாம் செய்திருக்கிறேன் என்று நினைக்கும் ஆணவம் மிகுந்திருக்கிறது. அதுவே பக்தியை மட்டுமே மனதில் வைத்துக்கொண்டு எனக்காக விதுரரும் அவர் மனைவியும் அளித்த மோர் என் மனதை குளிரச் செய்வதாகவும் என் பசியை போக்குவதாகவும் இருந்தது. எப்போதும் பக்தியிடம்தான் நான் திருப்தியடைகிறேன்.